தல, நம்ம பையன் படிக்காம இப்படி தூங்குறானே, இவனை என்ன பண்ண?
அதுவா, இவன் கனவுல இவனுடைய விருப்பமானவர் இன்னொருவருக்கு விருப்பமானவரா மாறுற மாதிரி ஒரு கனவை போட்டு விடு, அந்த பயத்திலே படிக்க ஆரம்பிச்சிடுவான்.
ஐயோ தல, அவன் என்ன படிக்கிறது எதை படிக்கிறதுன்னு குழம்பி போய் படுத்து தூங்கியே விட்டான்.
படுத்து தூங்கிட்டான். எப்பா, பிசி தேர்வை பார்த்துதான் இவன் என்ன பண்ணிருக்கான், குழம்பி போயிருக்கான். அதுல எல்லாத்தையும் நாப்பத்தஞ்சுல முடிக்கணும்னு நினைச்சு என்ன பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணாங்க. ஆனா இதுலதான் எண்பது இருக்குது, இன்னும் நல்லாவே பண்ண போறாங்க.
அப்போ இவனை எப்படி படிக்க வைக்கிறது?
இவன் எப்படி படிக்க வைக்கிறதுனா, ஆல்ரெடி ஆறுல இருந்து பத்தாவது வரையும் நல்லா தான் படிச்சிருக்கான். அதுல எதனா குழப்பம் இருக்கா? கண்டிப்பா இல்ல. அதனால அதை விடாம அப்படியே டெய்லியும் கொஞ்சம் ரிவிஷனை பண்ணிட்டு
அப்புறம்
லெவன்த் டுவெல்த்ல ஜாகிரபி, பாலிட்டி, பயாலஜி, எக்கனாமிக்ஸ்ல எல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை படிச்சுக்கணும். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் இந்த பயாலஜி, பாலிட்டி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் தான் ரொம்ப முக்கியமா படுது இந்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை விட. அதனால அதை இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸா படிக்க சொல்லு.
அப்போ அந்த உளவியல்,
அதை அவன் படிக்கவா போறான்? லாஜிக் தானே கத்துக்கிட்டான், அதை அப்ளை தானே பண்ண போறான். அதெல்லாம் கண்டிப்பா பிச்சு போடுவான், நீ வரையே பண்ணிக்காத.
அந்த இங்கிலீஷ் தமிழ் எல்லாம்,
English, Tamil sixth to tenth வரையும் நல்லா படிச்சுக்க சொல்ல தரோவா, அதுவே நல்லா பழகிடும். ஆனா இந்த டெஸ்ட் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண சொல்லு. ஏன்னா டெஸ்ட்ல நிறைய கொஷின்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் அதுக்கு அது ஐடியாவே அவனுக்கு கிடைக்கும்ல.
அந்த தமிழ் மீடியம் பசங்க பாவம் இல்ல, இங்கிலீஷ் எப்படி அட்டன் பண்ணுவாங்க?
தமிழ் மீடியம் பசங்களையா இங்கிலீஷ்ல நிறைய விஷயத்த தேடி பாக்குறாங்க, சாரி கத்துக்கிறாங்க. அது மாதிரிதான் இங்கிலீஷை கத்து கஷ்டம்னா இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு தமிழ் கஷ்டம். அதை அவனுங்களும் புரிஞ்சுக்கணும்ல. அப்படி ஒரு மோட்டிவா எடுத்துக்க சொல்லு. சும்மா இங்கிலீஷ் கஷ்டம்லாம் சொல்லக்கூடாது. இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு தமிழ் கஷ்டமாவும்ல, அதனால அப்படி நினைச்சுக்கிட்டு அவனுக்கு அதுல மார்க் போச்சுன்னா எனக்கு இதுல மார்க் போகும், அவனுக்கு அதுல மார்க் வந்துச்சுன்னா எனக்கு இதுல மார்க் வரும்னு நினைச்சு படிக்க சொல்லு.
அப்போ இந்த நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் வேண்டாமா?
நடப்பு நிகழ்வுகளா அப்படிதான் நினைச்சிட்டு போனா பங்கமா அதை வச்சு செஞ்சிடும். ஏன்னா நடப்பு நிகழ்வுகளை பொறுத்தவரையும் என்ன இருக்குன்னா, பிசில அதிகமா கேட்கலன்னு நினைப்பாங்க. ஆனா இதுல வந்து பத்து கொஸ்டின் கேட்கறதுக்கு இருக்கு வாய்ப்பு, அதனால கேட்க கூட கேட்கலாம். அதனால மேலோட்டமா படிச்சுட்டு சொல்லு, அவங்க இறங்கிலாம் கேட்கல, மேலோட்டமா படிச்சு சொல்லு. பொது அறிவையும் கொஞ்சம் தெளிச்சு விட்டுரு, படிக்கட்டும் பொது அறிவு.
ஒன் லாஸ்ட் டிப்ஸ் தல.
சில்லற இல்லையாப்பா. ஓ, நீ அந்த டிப்ஸை கேக்குறியா? ஆஹ் ஒரு எஸ்ஐ மாணவனுக்கு வந்து அரசியல் அறிவும் பொருளாதார அறிவும் வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால பாலிட்டியும் எக்கனாமிக்ஸும் நல்லா படிக்க சொல்லு, இம்பார்ட்டண்டா. வெளியில இந்த உலகத்துல எதெல்லாம் கரெக்ட்னு அவங்கள நினைக்க வைக்கிறாங்க, அதனால ஜாகிரபி வச்சு டெஸ்ட் பண்றாங்க. அவனை தடுமாற செய்யணும்னு நினைச்சா அவனுக்கு பயாலஜில தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நல்லா படிக்க சொல்லு. இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் then வந்து இன்னொன்னு விட்டு ஹிஸ்டரி, இதெல்லாம் மேலோட்டமா படிக்க சொல்லு. கண்டிப்பா நல்ல மார்க் எடுப்பான். அவனுக்கு மறக்காம நான் சொன்ன மாதிரி ஒரு கனவை போட்டு விட்டு இதெல்லாம் செய்ய, அவனும் எழுந்து பயத்துல படிக்க ஆரம்பிச்சிடுவான். என்ன சரியா?